வணக்கம். அகஸ்தியர் ஜோதிடத்தின் லைவ் நிகழ்ச்சி உங்களை அனைவரையும் வரவேற்கிறோம். உங்கள் ஜாதகத்தில் ஏதேனும் கேள்வி பதில் இருந்தால், உங்கள் ஜாதகத்தில் விவரங்களை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டால் கமெண்ட்ஸில் date of birth, time, birth place உங்கள் கேள்விகளை டைப் பண்ணுங்கள். உங்கள் கேள்விகளுக்கான பதில் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் ஜாதக நேரம், உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கான கேள்விகள், முக்கியமான ஒரு கேள்விகளை டைப் பண்ணி அதற்கான விவரங்களை பெறுவதற்கான நேரம். உங்கள் கேள்விகளை கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். உங்கள் டீட்டெயிலை சென்ட் பண்ணுங்கள். அதற்கான விளக்கத்தை நீங்கள் பெறலாம்.
பொதுவாக ஜாதகம் ஏன் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு என்ன பதில் கிடைக்கணும் அப்படின்னா, யாரெல்லாம் பிரச்சனையோடு இருக்கிறாங்களோ அவங்க தான் ஜாதகம் பார்ப்பாங்க. பொருளாதார ரீதியாக யாருக்கெல்லாம் பிரச்சனை இல்லையோ அவங்க ஜாதகம் பார்க்க மாட்டாங்க. வாழ்க்கையில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது பொருளாதாரம். அப்போ பொருளாதார பிரச்சனை உள்ளவங்க மட்டும்தான் ஜாதகம் பார்ப்பாங்க. அவங்களுக்கு நம்பிக்கையே அவங்களுக்கு இருக்காது. ஏன்னா வாழ்க்கையில் ஒரு மனுஷனுக்கு பணம் தேவை. பணம் இருந்துச்சுன்னா எல்லாத்தையுமே சாதிச்சலாங்கிற நம்பிக்கை அவங்கள்ட்ட இருக்கும். ஆனால் உயிர் சார்ந்த விஷயங்கள், அவங்களுக்கு உடல் ஆரோக்கியம் கெட்டுடுச்சு அப்படின்னா அந்த உயிர் பயம் வந்தால் மட்டும்தான் ஜாதகம் பார்க்கணுங்கிற ஒரு ஆர்வம் கிடைக்கும். பொருளாதாரமோ இல்லை உடல் ஆரோக்கியமோ ஒரு மனுஷனுக்கு நல்ல முறையில் அமையணும் அப்படின்னா அவனோட ஜாதகங்களை நல்லா ஆராய்ந்து அவங்க வாழ்க்கை பாதையை அமைச்சிக்கிட்டாங்கன்னா நல்லது. ஜாதகம் பார்க்கறதுல 1000 வினாக்கள் இருக்கும். ஏன் பார்க்கணும்? இப்போ நடந்து போகிற பாதையில் ஏதேனும் தடங்கள் இருந்தால் அதை சரி செய்து விட்டு தன்னுடைய நடைப்பயணத்தை எப்படி நம்ம தொடர விரும்புகிறோமோ அதே போல் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்துவிட்டு அதற்கேற்ற மாதிரி நம்ம வாழ்க்கையினுடைய பாதைகளை கடந்து செல்லலாம். இப்போ இன்றைக்கி கேள்வி பதில் நேர நிகழ்ச்சியில் உங்கள் ஜாதகத்தில் ஏதேனும் கேள்விகள் இருந்துச்சு அப்படின்னா, உங்கள் விவரங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், கேள்விகளை டைப் செய்து அந்த கேள்விகளுக்கான பதிலை நீங்கள் பெற முடியும். இந்த லைவ் நிகழ்ச்சி நீங்கள் யாரும் கால் பண்ண வேண்டாம், வாட்ஸ்அப் பண்ண வேண்டாம், கமெண்ட் பாக்ஸ்லேயே டைப் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் வாட்ஸ்அப்பில் டைப் பண்ணால் கூட நீங்கள் வாட்ஸ்அப்பில் இருக்கக்கூடிய பார்க்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு டேட் ஆஃப் பர்த், டைம், உங்கள் கேள்விகள் டைப் பண்ணி அதற்கான பதிலை நீங்கள் இந்த ஆன்லைன் லைவ் நிகழ்ச்சியில் பெற முடியும். ஒரு கேள்விக்கான பதில் மட்டும் உங்களுக்கு லைவ் நிகழ்ச்சியில் கிடைக்கும். முழுமையாக உங்கள் வாழ்க்கை பலனை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க. உங்கள் கேள்விக்கான பதில் நிகழ்ச்சியில் நீங்கள் யாவரும் இந்த பதிலை பெறலாம். இப்போ ஒருத்தர் வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருக்கிறாரு, அவருக்கு வேலை கிடைக்குமா? பெயர் வந்து ரமேஷ், கோயம்புத்தூர்லேருந்து அனுப்பியிருக்கிறாரு. அவருக்கு வேலைக்கான தசாபுத்திகள் அந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் அவருக்கு கிடைக்கும். வேலை கிடைக்கும்னு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் வேலைக்கான முயற்சிகள் பண்ணிக்கிட்டு இருங்க. கண்டிப்பாக அந்த ஜூன் மாதத்துக்கு அப்புறம் அந்த முயற்சிகள் உங்களுக்கு தீவிரமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு அந்த வேலையை கொடுக்கக்கூடிய 6ஆம் பாவத்துக்கு குரு இருக்கிறதுனால குரு வழிபாடை கொஞ்சம் பண்ணிங்க. வியாழக்கிழமை தோறும் அந்த தட்சிணாமூர்த்தி வழிபாடு, நவக்கிரக சன்னதியில் இருக்கக்கூடிய குரு பகவான் வழிபாடை பண்ணிங்க. நிச்சயமாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை கிடைப்பதற்கான 6ஆம் பாவம் உங்களுக்கு நல்ல வலிமையுடன் இருக்கிறது.
அடுத்ததாக ஜாதகம் பார்க்க வேண்டும் என்ற எண்ணங்கள் ஒரு மனிதனுக்கு எப்போது வரும் அப்படின்னா, தான் உடல் ரீதியாக பொருளாதார ரீதியாக பாதிப்பிற்கு உள்ளாகும் போது ஒரு மனிதனுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும் என்ற ஆர்வம் ஏற்படும். அப்போ ஜாதகம் பார்க்கணும் அப்படிங்கிறவங்க எப்போதுமே பிரச்சனையோடு தான் இருப்பாங்களா அப்படின்னு இல்லை. ஒரு சிலர் தன்னுடைய எதிர்காலத்தை அறிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற்போல் பயணம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். பார்த்தோம் அப்படின்னா, ஒருவர் மளிகை கடை வைத்திருப்பார். அவர் அதற்கு மேல் வேறொரு கடைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பார். ஆனால் அவனோட இப்போ ஜாதகத்தில் அவருக்கு மளிகை கடையே சிறப்பான ஒன்றாக இருக்கும். அவர் வேறொருடைய தொழிலை பின்தொடர அவர் விருப்பப்பட்டிருப்பார். அந்த கிரக நிலை அனைத்தும் அவருக்கு மளிகை கடை சார்ந்தே இருக்கும். அப்போ அப்படி உள்ள நேரங்களில் அவர் இந்த ஜாதகங்களை சரியான முறையில் ஆய்வு செய்து அவருடைய வலிமையான கிரகத்தின் அடிப்படையிலேயே ஒரு தொழிலை மேற்கொண்டார் அப்படின்னா ஒரு தொழிலை மிக சிறப்பான வளர்ச்சி அடைய முடியும். அதே போல் நம்ம ஜாதக கட்டங்களில் என்ன இருக்கிறதோ அதற்கு ஏற்றாற்போல் நம்ம வாழ்க்கை பாதையை அமைச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை பயணங்கிறது சரியான முறையில் அமையும். அதுக்கு தான் ஜாதகம் சாதகமாக இருக்க வேண்டும் என்பதால் தான் அது ஜாதகம் என்று வைத்திருக்கிறார்கள் நம் முன்னோர்கள், சான்றோர்கள். ஒரு சிலர் ஜாதகம் பொய் என்று சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றார்கள். நீங்கள் கொடுக்கக்கூடிய நேரம், பிறந்த தேதி, தகவல்கள் உண்மையாக இருந்தால் ஜோதிடர்கள் மூலமாக சொல்லக்கூடிய கருத்துகளும் 100% உண்மையாக இருக்கும். இந்த லைவில் உங்கள் ஜாதகத்தின் ஒரு கேள்விக்கு பதில் நிகழ்வில் நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் அனுப்பிட்டே இருக்கீங்க. உங்களுக்கான பதில் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ ஏற்கனவே நம்ம ரமேஷ்ங்கிறவருக்கு சொன்னோம். இப்போ அடுத்ததாக திருவேங்கடம் அப்படிங்கிறவர் சென்னையிலேருந்து அனுப்பியிருக்கிறாரு. தன்னுடைய மகனுக்கு திருமணம் நடக்குமா என்று கேட்டிருக்கிறாங்க. இப்போ அவருடைய ஜாதகத்தை நம்ம ஆய்வு செய்து அவருக்கு பலன் கொடுக்க போகிறோம். திருவேங்கடம் மகன் ராம், பிறந்த தேதி நேரம்லாம் கொடுத்துருக்காங்க. ஒரு தனிப்பட்ட ஜாதகங்கிறதுனால அவருடைய சில குறிப்புகளை நம்ம வெளியில் சொல்கிறதில்ல. அப்போ அவருக்கு திருமணம் நடக்குமான்னு பார்க்கும்போது இப்போதைக்கு குரு பலம் இல்லை அவருக்கு, அவருடைய மகனுக்கு. இன்னும் ஒரு வருடம் செல்ல வேண்டும். 2026இல் திருமணம் செய்வது சிறப்பு. அதுவரை கொஞ்சம் பொறுமையாக இருங்க ஐயா. திருவேங்கடம் சென்னையிலேருந்து கேட்டிருக்கீங்க. உங்களுடைய மகனுக்கு 2026க்கு அப்புறம் திருமணம் செய்வது சிறப்பு. அதற்கான கிரக நிலைகள் 2026க்கு அப்புறம் வருகிறது. அதுவரை உங்கள் மகன் தற்போது என்ன வேலை பார்த்து கொண்டிருக்கிறாரோ அந்த வேலையை தொடர செய்யுங்கள், நல்லது.
இப்போ திருவேங்கடம் அவங்க சென்னையிலேருந்து கேட்டிருக்கிறாங்க. அந்த கேள்விக்கு நம்ம பதில் கொடுத்தாச்சு. இது மாதிரி இந்த லைவில் இருக்கிறவங்க உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை ரகசியங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் உங்கள் கேள்விகளை கேட்கலாம். கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். டேட் ஆஃப் பர்த்து, பெயர், பிறந்த நேரம், பிறந்த இடம், கேள்விகளை டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணி அதற்கான விளக்கத்தை நீங்கள் பெற முடியும். உங்கள் ஜாதகத்தில் எது முக்கியமான கேள்விகள் என்று நினைக்கிறீங்களோ அந்த முக்கியமான கேள்வி ஒரு கேள்வியை நீங்கள் முன் வைங்க. நிறைய இதற்கு முன்பு பார்த்தவர்கள்லாம் வாட்ஸ்அப்பில் டைப் பண்ணி அனுப்பிட்டுருக்குறாங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் கூட அனுப்பலாம். நீங்கள் சாட்டிங்கில் பொதுவாக இருக்கிறது அனைவரும் பார்ப்பார்கள் என்று நினைத்தால் நீங்கள் வாட்ஸ்அப் மேலே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய பிறந்த தேதி விவரங்களோட உங்கள் கேள்விகளையும் ஒரு கேள்விகளையும் மட்டும் டைப் செய்து அனுப்புங்க. அதற்கான பதில் உங்களுக்கு கிடைக்கும். எப்போதுமே நம்ம ஒரு விஷயங்களை பொதுவெளியில் பேசும்போது அதற்கான நேரங்களை ஆய்வு செய்து தான் பேச முடியும். அதனால் உங்களோட கேள்விகளை நீங்கள் உங்களுடைய பிறந்த விவரங்களை அனுப்பி உங்கள் கேள்விகளை பதிவு செய்தீர்கள் அப்படின்றனா உங்களுக்கு கேள்விகளை ஆய்வு செய்து அதற்கான பதில் கொடுக்கப்படும். பொதுவாக ஜாதக கட்டங்களில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை ஆராய்வதற்கு பல்வேறு சூட்சுமங்கள், பல்வேறு கோட்பாடுகள், பல்வேறு விதிமுறைகள் இருக்கின்றது. அந்த விதிமுறைகளை ஆராய்ந்து தான் ஒரு தனி மனிதனுடைய ஜாதகத்துக்கு பதில் சொல்ல முடியும். ஒரு ஜாதகங்கள் முதல் நாளில் பதிவு செய்தால் அவருக்கு அன்று மாலையோ அல்ல நம் மறுநாள் மட்டும்தான் அவர்களுக்கு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஜாதக கட்டங்களில் ஜாதக கிரக வலிமை, பார்வைகள், அதில் பாகை முறை, முடக்கு ராசி, சூன்யமடைந்த ராசி, கிரகங்களின் ஆட்சி உச்ச நட்பு நிலை, கிரகங்களின் பார்வைகள், பாவிகள், மாரகாதிபதிகள், லக்னத்திற்கு சுபர்கள் என்று பல கோணங்களில் அந்த ஜாதக கட்டங்களை ஆய்வு செய்து அந்த ஜாதகம் பார்க்க வந்தவங்களுக்கு நம்ம சரியான பதிலை கூற முடியும். அது இல்லாமல் ஒரு ஜாதகங்களில் மோசமான கிரகநிலை இருந்தால் கூட அவர்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய வேறு சூட்சுமங்கள் ஜாதகத்தில் இருக்கின்றதா என்று பல்வேறு கோணங்களில் ஆய்வு செய்து தான் ஒரு தனி மனித ஜாதகத்திற்கு அவர் கேட்க வந்த கேள்விகளுக்கு சாதகமான பதிலை சொல்ல முடியும். நிச்சயமாக 100% ஒரு ஜாதகத்தை ஆய்வு செய்யும்போது பல்வேறு யோகங்கள், பல கிரக நிலைகள் கெட்டிருந்தால் கூட ஒரு சில வழிகளை வைத்து நாம் ஜாதகனை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்ல முடியும். அதற்கு ஜாதகத்தில் ஜாதகம் பார்க்க வந்தவர்களுக்கு அதற்கான குடிப்பினை இருக்க வேண்டும். குடிப்பினை இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல முடியும். இப்போது அடுத்த ஒருவர் கேள்வி கேட்டிருக்கிறார். பிறந்த ஊர் கோயம்புத்தூர், நேரம் கொடுத்துருக்காங்க, பிறந்த தேதி கொடுத்துருக்குறாங்க. அந்த ஜாதகரோட பேர் சுபாஷ். அவர் என்ன கொஸ்டின் கேட்டிருக்கார் அப்படின்னா, என் குழந்தை படிப்பானா அப்படின்னு சொல்லி அவருடைய நேரங்களை கொடுத்து குழந்தையை பற்றி கேட்டிருக்காங்க. பொதுவாக ஒரு ஜாதகம் என்பது தனி மனிதனை பற்றி அறிவதற்காக மட்டும்தான். அவனுடைய தந்தையை கொடுத்து மனைவி குழந்தைகளை கேட்கும்போது ஓரளவிற்கு தான் சொல்ல முடியும். கொடுப்பினை என்பது வேற, நமக்கு என்ன கிடைக்குங்கிறது வேற, என்ன கிடைச்சதுங்கிறது வேற. எனக்கு 100 மார்க் கிடைக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம், ஆனால் 90 தான் கிடைக்கும். அப்போ நம்ம கிடைக்க வேண்டியது 100, கிடைச்சது 90. அப்படி இருக்கும்போது ஒரு ஜாதக கட்டங்களில் நமக்கு யோக கிரக நிலைகள் இருந்தாலும் கூட, நம்ம கிடைக்க வேண்டிய அமைப்பு அதிகபட்சமாக இருந்தாலும் கூட, தசாபுத்தி நம்ம கர்மாவிற்கேற்ப நம்ம கிடைக்கக்கூடியது 100 மதிப்பெண்ணை விட 90 மதிப்பெண்ணாக இருந்தால் நாம் என்ன செய்ய முடியும்? அப்போ ஒரு தனி மனித ஜாதகத்தை ஆய்வு செய்யும்போது அவரை பற்றிய முழுமையான விவரங்களை தெரிந்து கொள்ள முடியும். ஆனால் அவர் சார்ந்த மனைவி, குழந்தைகளை பற்றி நம்ம அறியும் பொழுது அந்த குழந்தைகளுக்கான விவரங்களை ஓரளவிற்கு தான் சொல்ல முடியும். அப்போ முழுமையாக ஆய்வு செய்ய வேண்டும் என்றால் அந்த தனி மனித ஜாதகத்தை, மனைவி, குழந்தைகள் ஜாதகத்தை ஆய்வு செய்து தான் முழு பலனை வழங்க முடியும். அப்போ ஜாதகங்களில் நம்ம கொடுக்கக்கூடிய நேரம் தேதி சரியாக இருந்தால் ஒரு ஜாதகனினுடைய கேள்விக்கு 100% பதில் சொல்ல முடியும். இப்போ அடுத்ததாக ஒருத்தர் கேட்டிருக்கிறாரு. மதுரையில் இருந்து வெங்கடேசனுங்கிறவர் கேட்டிருக்காங்க. நேரம்லாம் அனுப்பியிருக்காங்க. அவங்க அவருடைய பெண்ணுக்கு எப்போது திருமணம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதை படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், இந்த வருஷம் ஃபைனல் இயரு. இப்போ அவர் திருமணத்திற்கான முயற்சிகளை எடுத்திருக்கிறாங்க. பேர் வந்து நம்ம குறிப்பிட வேண்டிய அவசியம் இல்லை, பொது வெளியில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவர் ஊர் மட்டும் சொல்லியிருக்கிறேன். பிறந்த தேதி, நேரங்கள், பிறந்த இடங்களை சரி பார்த்ததுக்கப்புறம் அவர் கேட்ட கேள்வி, பெண்ணுக்கு எப்போது திருமணம் நடக்கும்னு கேட்டிருக்காங்க. நிச்சயமாக அந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு திருமணம் நடக்கும் ஐயா. குரு பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு உங்களோட பெண்ணுக்கு திருமணம் நடக்கும். அதற்கான முயற்சிகளை எடுத்துக்கங்க. நன்றி.
அப்போ ஒரு ஜாதக கட்டங்களில் இது மாதிரி ஒரு கேள்விகள், பொதுவாக ஜாதகருக்கு எதை சார்ந்த கேள்விகள் அதிகமாக இருக்கிறது? திருமணம், வேலை, உடல் ஆரோக்கியம், எதிர்காலம், அந்த தொழில் சம்பந்தப்பட்ட கேள்விகள் நிறைய இருக்கின்றது. நான் இப்பொழுது மளிகை கடை வைத்திருக்கிறேன், அடுத்ததாக வேறொரு கடை வைக்கலாமா? இல்லை நான் ஒரு ஜுவல் ஷாப் வச்சுருக்கிறேன், அடுத்ததாக வேறு பிரான்ச் ஓப்பன் பண்ணலாமா? அப்போ இந்த ஜுவல் ஷாப் என்பது வைக்கக்கூடிய யோகம் ஒருவருக்கு கிடைத்திருக்கின்றால் அவர் மளிகை கடை வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ மளிகை கடை வைக்க வேண்டும் என்றால் அதற்கான கிரகங்களும் வலிமையாக இருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் தான் அவங்களுக்கு நம்ம பலன் சொல்ல முடியும். இதே மாதிரி ஒவ்வொரு மனிதரும் ஒரு நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு போவதற்கு நிறைய முயற்சி செய்து கொண்டிருக்கிற காலம் இது. அப்போ ஒரு மனிதன் ஒரு நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு செல்வதற்கு அவனுக்கு என்ன வேண்டும் அப்படின்று பார்க்கும்பொழுது, அடுத்த நிலைக்கு செல்லும்போது அவனுக்கு தசாபுத்தி கிரக நிலைகள் ஜாதக கட்டங்களில் வலிமையாக இருக்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா அவன் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டு. இப்போ உங்கள் ஜாதகத்தின் ஒரு கேள்வி பதிலுக்கு இதுவரை ஒரு 4 பேருக்கு நம்ம பதில் கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் ஏதேனும் சந்தேகம் இருந்தால், கேள்வி கேட்க வேண்டும் இருந்தால், உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடத்த இந்த கமெண்ட் பாக்ஸில் இல்லைன்னா இந்த இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அனுப்பி உங்களுடைய ஜாதகத்துக்கான கேள்விகளை நீங்கள் பெற முடியும். எப்பொழுதுமே வாழ்க்கையில் நம்ம போகிற நம் செல்லக்கூடிய பாதை சரியாக இருந்துச்சு அப்படின்னா அந்த பாதையில் வரக்கூடிய அனைத்து விஷயங்களையும் நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்திக்க முடியும். செல்லக்கூடிய பாதை சரியில்லை என்றால் அந்த பாதையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், எடுப்புகளுக்கு நாமே பொறுப்பாக முடியும். அப்போ என்ன தான் செய்கிறது அப்படின்னா, உங்கள் ஜாதகத்தை வருடத்துக்கு ஒரு முறை ஜோதிடரிடம் சென்று ஆய்வு செய்தாலும், உத்தியோகத்தில் இருந்தாலும், எப்படி நம்ம மருத்துவ பரிசோதனை 6 மாதத்திற்கு ஒரு முறை செய்கிறோமோ அதே போல் இந்த ஜாதகத்தையும் வருடத்திற்கு ஒரு முறை ஆய்வு செய்து எந்த முறையில் நம்ம வாழ்க்கை பாதையை கொண்டுட்டு செல்லலாங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இன்னல்களையும் பிரச்சனைகளையும் நீங்கள் குறைத்து கொண்டு அடுத்த கட்டத்துக்கு செல்ல முடியும். ஜோதிடர்கிட்ட போன உடனே எவ்வளவு பணம்னு கேட்டு, பணத்தை கேட்ட உடனே ஜாதகம் பார்க்கக்கூடிய ஆசை விட்டுடுறாங்க. நிறைய ஜோதிடர்கள் அவர்களுக்கு தகுதிக்கேற்ப அவர்கள் கட்டணத்தை நிர்ணயிச்சிருக்கிறாங்க.
அது அவர்களுடைய படித்த படிப்புக்கும் அவர்களுடைய தொழிலுக்கும் கிடைத்த மரியாதையாக அவங்க எடுத்துக்கிறாங்க. அப்போ ஜோதிடரிடம் சென்று கட்டணம் எவ்வளவு என்பது கேட்பதை விட உங்களுடைய கேள்விகளுக்கு, உங்களுடைய எதிர்காலத்திற்கான கேள்விகளுக்கான பதில் கிடைத்திருக்கிறவா, மனநிறைவோடு கிடைத்திருக்கின்றனவா என்று உங்கள் மனதில் கேட்டுக்குங்க. அதுதான் சரியாக இருக்கும். அப்போ ஜாதகத்தை பார்த்து மட்டும் வாழ்க்கையில் முன்னேற முடியுமா அப்படிங்கிற கேள்விக்கு என்ன பதில் அப்படின்னா, ஜாதகம் என்பது வாழ்க்கையினுடைய வழிகாட்டி. அந்த வழிகாட்டிய கைடன்ஸை நீங்கள் சரியான முறையில் பின்பற்றினீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் வாழ்க்கையினுடைய அடுத்த கட்டத்துக்கு செல்ல முடியும். அப்போ ஜாதகத்தை வருடத்திற்கு ஒரு முறை உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ஊரில் யார் பிரபலமாக இருக்கிறாங்களோ, யூடியூப்பில் நீங்கள் நிறைய பிரபலமான ஜோதிடர்கள் இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட சென்று ஆய்வு செய்து நீங்கள் அதற்கான பதிலை பெற முடியும். நிச்சயமாக அவங்க உங்களுக்கு வழிகாட்டுவாங்க. நீங்கள் கேட்குற கேள்விக்கும் அவங்க சொல்லக்கூடிய பதிலுக்கும் வழிகாட்ட முடியும். இப்போ இந்த லைவில் உங்கள் ஜாதகத்தை ஒரு கேள்விக்கு பதிலை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். திருமணம், தொழில், உயர்கல்வி, எதிர்காலம், இதை சார்ந்த எந்த கேள்விகளாக இருந்தாலும் ஒரு கேள்விகளுக்கு பதில் இந்த லைவ் நிகழ்ச்சியில் உங்களுக்கு வழங்க முடியும். அதற்கு நீங்கள் பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடத்த இந்த வாட்ஸ்அப்பிலோ இந்த கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் டைப் பண்ணிங்க அப்படின்னா அதற்கான பதில் உங்களுக்கு கிடைக்கும். யாரும் கால் பண்ண வேண்டாம், நீங்கள் டைப் பண்ணுங்கள். நான் லைவ்லேயே உங்கள் பேரெல்லாம் குறிப்பிடாமல் தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு பலன் சொல்கிறேன், கேட்குற கேள்விக்கு பதில் சொல்கிறேன். அப்போ வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தி நம்மள்கிட்ட கிடையாது. ஆனால் கடவுள் நமக்கு ஒரு வழியை கொடுத்துருக்குறாங்க. இந்த வழியில் போங்க அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அந்த வழி தான் ஒரு ஜோதிடமாக நீங்கள் எடுத்துக்கலாம். அப்போ ஜோதிடத்தின் மூலமாக நம்ம வாழ்க்கையை 100% மாற்ற முடியுமா அப்படின்னா 100% மாற்ற முடியாது. முயற்சி செய்து பயணிக்கிறோம். அந்த முயற்சிக்கான வெற்றியை கடவுள் தான் நம்ம கொடுக்கணும். அதனால் வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துக்கிட்டு போகிறதுக்கு ஜோதிடம்ங்கிறது ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு வழிகாட்டியாக அமையும். அப்போ உங்களுடைய கேள்விகளையே நீங்கள் கேட்டு அதற்கான பதிலை பெற முடியும். உங்கள் கேள்விகளை நீங்கள் நிச்சயமாக கேட்கலாம். நம்ம ஒரு தனி மனிதன் தான். தனி மனித கணக்குகள் விட ஆண்டவனுடைய கணக்கு அடுத்த கட்டத்துக்கு இருக்கும். நிச்சயமாக உங்களுடைய பிறந்த நேரம், பிறந்த இடம், பிறந்த தேதி, பெயர்லாம் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக பிறந்த தேதி நேரம் சரியாக இருக்கும் பொழுது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் 100% நிச்சயமாக பொருந்தும். நேரங்களை தோராயமாக நாம் கொடுத்து ஜாதகம் பார்த்தோம்னா நிச்சயமாக பலனும் சரியான முறையில் இருக்காது.
அடுத்தது திருச்சியிலேருந்து ஒருத்தர் அனுப்பியிருக்கிறாங்க. பேர் தினேஷ். அவங்களோட பிறந்த விவரங்கள் அனுப்பியிருக்கிறாங்க. உயர்கல்வி அமையுமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இப்போ +2 முடிச்சிருக்காங்க. உயர்கல்வி அமையுமான்னு சொல்லி தன்னுடைய பையனை கேட்டிருக்காங்க. நிச்சயமாக உயர்கல்விக்கு அமைப்பதற்கான வாய்ப்பு உண்டுமா? நிச்சயமாக உண்டு. நீங்கள் எப்போதும் உயர்கல்விக்கான ஸ்தானங்கள் நல்லா சிறப்பாக வலுவுடன் இருக்கின்றது. 2ஆம் இடம், 4ஆம் இடம். உயர்கல்வி வெளிநாட்டில் போய் படிக்க வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிருக்காங்க. அதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. புதன் ராகு சம்மந்தப்பட்டிருக்கு கல்வி ஸ்தானத்தில். ஒரு டெக்னிக்கல் சார்ந்த படிப்பாக அவர் படிக்க வாய்ப்பு இருக்குது. நிச்சயமாக 9ஆம் பாவம் நல்லா இருக்குது. கடல் கடந்து செல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. அதனால் வெளிநாட்டில் அவர் படிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அவர் நிச்சயமாக வெளிநாட்டில் சென்று படிக்க வைக்கலாமா? நீங்கள் தினேஷுங்கிறவருக்கு வெளிநாட்டில் படிக்க வைப்பதற்கான யோகம் இருக்குது. கிரக நிலையும் சாதகமாக இருக்குது. நிச்சயமாக ஒரு எதிர்பார்க்கக்கூடிய டெக்னிக்கல் தொழில் சார்ந்த படிப்பை அவர் படிக்கலாம். நன்றி, நன்றிம்மா. இப்போ ஜாதகம்னாவே